பேட்டையிலேருந்து நாகூர் வந்து கிளம்பியாச்சு. நாகூர் போகிற வழியில தான் வந்து வேளாங்கண்ணி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, வேளாங்கண்ணிக்கும் ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுவோம், ஏன்னா அங்கே கடல் நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பர்ச்சேசிங்க்கு வந்து நிறைய கடைகள் இருக்கும், நம்ம வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வேளாங்கண்ணி கிளம்பியாச்சு. அதாவது முத்துப்பேட்டையிலேருந்து நாகூருக்கு வந்து அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் தான். நாகூர் போகிற வழியில தான் வந்து வேளாங்கண்ணி இருக்குது. ஸோ அங்கே போயாச்சு. போயிட்டு அங்கே இறங்குன உடனேயுமே வந்து எல்லா கடைகளுமே இருந்துச்சு. ஒரு வெளியில் என்ட்ரன்ஸில் ஃபுல்லுமே சாப்பாடு கடை. சாப்பாடில் வந்து மீன் பொரித்து அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருந்தது. ப்ளஸ் பூரி இதெல்லாம் சுட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வந்தோம். நடந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ளே போனாங்க. உள்ளே போய்க்கிட்டே இருக்கும்போது நிறையா நிறையா கூட்டமாக வேறு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே நடந்தேன்னா ரொம்ப கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருந்தோம். ரெண்டு பக்கமும் கடைகள் பயங்கரமாக இருந்தது. ஆனால் நல்லா என்ன சொல்கிறது, பர்ச்சேசிங்க்கு வந்தோன்னா வரலாம். ஏன்னா எல்லா திங்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. பேக் ஐட்டம் சரி, நான் பத்து ரூபா பொருள், நிறைய வீட்டுக்கு திங்ஸு எல்லாமே நம்ம வந்து இங்கே வாங்கிக்கிடலாம். நல்லா இருந்தது. சூப்பரான ஒரு பிளேஸாக இருந்தது. அப்போ அங்கே அங்கே உள்ள என்ன சொல்கிறது, அட்மாஸ்பியரே நல்லா இருந்தது. கட்டடங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு அப்படியே உள்ள கடலுக்கு வந்து போய்கிட்டே இருந்தோம். கடல் சைடு ரெண்டு பக்கமும் கடைகள் இருந்தது. பொரிகடலை இதெல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டு ஜாமான் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அங்கே உள்ள பிளேஸே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த எல்லா கடைகள், சாப்பிட்ற கடைகளும் சரி, விளையாட்டு ஜாமான்கள் எல்லாமே இருக்குது. எல்லா ஏஜுக்குரிய திங்ஸுமே வாங்கணுன்னா அங்கே எல்லாமே இருந்தது. நாங்கள் வந்து என்ன செஞ்சுட்டோம், சரி வரும்போது பர்ச்சேசிங் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து போயிட்டோம். நடந்துகிட்டே இருக்கிறோங்க. கொஞ்சம் ரொம்ப ஏதாவது என்ன சொல்கிறது, என்ட்ரன்ஸில் இறங்குனாலும் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். கடலில் வந்து போன உடனேயுமே வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா அவ்வளோ மக்கள் அங்கே இருந்தாங்க. அந்த மக்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த உள்ள அதாவது கடைகளில் நிறையா கூட்டமாக இருந்தது. எல்லாருமே பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்குமே ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி ஆசையாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக பொருட்கள்லாம் இருந்தது.